பிறந்தேன் நாட்டுக்கு நாளம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்த சோழா நினைத்து செயல்படுகின்ற சோழா உடனே செயல்படுகின்ற சோழா அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்பாள் அவர்கள் அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூடியிருக்கூடிய பொதுமக்களுக்கும் திமுக கட்சிக்காரர்களுக்கும் அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கும் மற்ற கட்சிக்காரர்களையும் பார்த்து கேட்கிற இந்த தேர்தல் நியாயமா நடக்குதா விக்கிரவாண்டியில் நடைபெறக்கூடிய இந்த தேர்தலுக்கான பரப்புரை உண்மையிலேயே நேர்மையாகவும் நியாயமாகவும் தான் நடந்து கொண்டிருக்கா அறிவார்ந்த சொந்தங்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்க நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறீங்க மக்களை பார்த்து வாக்கு கேட்டு அதன் மூலமாக நலத்திட்டங்களை எல்லாம் சொல்லி நாங்க வந்தா என்ன செய்வோம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு சூழல்ல தானே தேர்தல் இருக்கணும் நாங்க யாரை பார்த்து பேசுறது எங்க ஆட்கள் இருக்காங்க வீடுகள்ல இருக்கீங்களா வயல்வெளிகள்ல இருக்கீங்களா கடைகள்ல இருக்கிறீங்களா கடை தெருக்கள்ல இருக்கிறீங்களா எங்கேயும் இல்ல திமுக காரர்களின் பட்டியல போய் வச்சிருக்கிற மாதிரி எல்லாரையும் கொண்டுவே வச்சிட்டாங்க இப்போ நீங்க கூட்டி வச்சிருக்கிற இடத்தில நாங்க போய் பேச வேண்டிய சூழல் இருக்கு ಅದர்க்கு ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட பதிமூன்று அமைச்சர்கள் 26 மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய பொறுப்பாளர்கள் உண்மையிலே போனா விக்ரமண்டியில இருக்கக்கூடிய வாக்காளர்களை விட திமுக பொறுப்பாளர்கள் அதிகம் இங்க வந்து நிட்டுறேன் எல்லா எதற்கு தெரியுமா ஒரே ஒரு மனிதனக்கான பயணம் ஒற்றை மனிதன் அந்த ஒற்றை மனிதன் உங்களை எல்லாம் இத்தனை உலுக்குகிறார் என்றால் ஒரே ஒரு தங்கச்சி சட்டமன்றத்துக்கு அனுப்பி பாருங்க அவருடைய சாயலாக அவருடைய குரலாக தமிழத்தின் ஒற்றுமொத்த வலிமையாக அவள் என்ன உலுக்கு உலுக்குவாள் என்று உங்களுக்கு புரியும் நாங்கள் ஒவ்வொரு இடத்துலயும் போய் பாக்குறோம் இந்த கூமுக காரவங்க இல்லையான அல்லண்ணே குடிகாரர்கள் முன்னேற்ற கழகம் அதுதான் கூமுக இந்த கூமுக காரவங்க ஏன் நான் அப்படி சொல்றதுக்கான காரணம் இருக்கு நீங்க காளியம்மாள் இப்படி பேசிட்டாங்கன்னு வருத்தப்படாதீங்க நீங்க ஏதாவது குடிகாரர்கள்னு சொல்லாதீங்க மது சொல்றீங்க நீ இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் குடிகாரர்களுக்கான ஆட்சி நடத்துவது போன்ற தீபாவளிக்கு கட்டிங்கு ஒரு பக்கம் கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயத்துல கிக்கு இல்ல இந்த வடிவேல ஒரு படத்துல சொல்லுவாரு நாலு புள்ள அடிச்சிருக்கேன் சாணி மாதிரி சப்புனு கிடக்கு ஏதாவது கலப்படம் கலந்து ஊத்துறியான்ற மாதிரி அதற்கு ஒப்புதல் தெரிவிச்சிருக்கிறாரு ஐயா துறைமுருகன் நாங்க கொடுக்கிற சாராயத்துல கிக்கு இல்ல எதை திறந்தாலும் சாராயத்தை பத்தி பேசுவது தான் இந்த கூமுக கட்சிக்காரர்களுடைய வேலை அதனால்தான் இந்த குடிகாரர்கள் முன்னேற்ற கழகம் என்று புதுப்பெயர் இன்னையில இருந்து சூட்டுறோம் உங்களுக்கு நாம இன்னையில இருந்து வைக்கிறோம் ஏன்னா என்னைக்காவது மக்களை பத்தி சிந்திச்சது ஒரு அம்மா வரும் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க கொஞ்ச நேரமா இவன் எடுப்பு பிடிச்சி கிள்ளிட்டே இருக்கிறாங்க கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க இவன் கூட எல்லாம் பக்கத்துல எப்படி நிற்கிறது இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கூமுகா இருக்கு இல்லையா இந்த கூமுகவினுடைய செயல்பாடு பெண்களுக்கு இவர்கள் கொடுக்கிற மதிப்பு மரியாதை ஒரு இடத்துல போய் பேச போறோம் அப்படின்னா திராணி இருந்தால் நீ பேசு உனக்கு தான் பேச ஆள் இல்லை அதை வேற விடு நீ தான் சிரிச்சு சிரிச்சு வந்தா சீனா தானு மேடையில் பாட்டை போட்டு டான்ஸ் ஆட வைக்கிற குரூப்பா மாறிட்ட கருத்தியல் இல்லை வெறுமனே காசை வைத்துக் கொண்டு ஒரு அரசியல் இந்த அரசியலுக்கு வாக்கு செலுத்த மக்கள் தயாராயிட்டோம் அதிலேயே உண்மையிலேயே இங்கே இருக்கக்கூடிய பெண்களை நிலைமை பார்த்தா இருக்கு ஒரே ஒரு ஆள்கிட்ட எனக்கான வேலை கொடு அரசியல் பங்கேற்பு கொடு அதிகாரத்தை கொடு மக்களுக்கான அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து கொடு எதுவும் கேட்கறதில்ல எதுவும் கேட்கறதில்ல ஒரு சாராய வியாபாரி கூப்பிட்டாங்கன்னு அப்படியே அணிவகுத்து பின்னாடியே போறது எதுக்கு போறீங்க எதுக்கு போறீங்க வாழ்க உதயசூரியன் இந்த உதயசூரியன் உங்களை வாழ வச்சது என்ன ஐயா ஸ்டாலின் குடும்பம் எங்க இருக்கு உங்க குடும்பம் எங்க இருக்கு எங்க இருக்கு எது ஒன்றையாவது சிந்திச்சிருக்கோமா பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இந்த மண்ணில் குறஞ்சிருக்கா குடியினால் ஏற்பட்ட குடும்ப வன்முறைகள் குறைஞ்சிருக்கா அடிப்படை வசதிகளான சாலை சரி செய்ய கொடுத்துருக்கா குடிநீர் வந்திருக்கா என்ன கிடைச்சிருக்கு நமக்கு எதற்காக இவர்களுக்கு வாக்கு செலுத்தணும் மூன்றாண்டு காலம் மரியாதைக்குரிய ஐயா புகழேந்தி அவர்கள் விக்கிரவாண்டி மண்ணில் என்ன பாலாரும் தேனாரும் ஓட விட்டாரா கடன் இல்லாத வாழ்க்கை வாழ விட்டாரா என்ன நடந்துருச்சு என்ன மாற்றம் வந்துருச்சு மீண்டும் ரெண்டாண்டு காலம் இவர்களுக்கு வாக்கு ஒரு முறை சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க நாங்க என்ன கேட்கறோம் நான் ஓட்டுக்கு பணம் தர மாட்டேன் உனக்கு வேலை செய்ய நான் தயாரா இருக்கேன் இவ்வளவுதான் நாங்க சொல்றோம் மக்கள் வரி பணம் மக்களுக்கே செலவு செய்யப்படும் எங்களுக்கு தனித்தனியா வேண்டாங்க மொத்தமா கொடுத்துருங்க இந்த பத்து நாள்ல வாங்கிடலான்னு பாக்குறீங்க இந்த பத்து நாள் கொடுக்கின்ற காசு உங்கள் பிள்ளைகளுடைய கல்வியை தரத்தை மேம்படுத்திருமா மருத்துவத்தை மேம்படுத்திடுமா எதை தந்துவிடும் நாலு தெருவுக்கு இருக்கிற டாஸ் டாஸ்மாக இன்னும் ஐந்து தெருக்களாக கூட்டும் அதை தவிர இவர்கள்ட்ட இருக்கிற திட்டம் என்ன பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் இந்த ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு ரூபாய் வருதுங்க

நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க பேசுவதற்கு ஒரு நாதி பேசுவதற்கு நாம் தமிழர் கட்சி எங்கள் அண்ணன் சந்தமணன் சீமான விட்டா ஒரு வருத்தம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை விட்டாரா ஐயா ஸ்டாலின் ஒரு அறிக்கை சிபிசிஎல் நிறுவனத்துக்கு எதிரான போராட்டம் நாம் தமிழர் கட்சி பரந்தூர் விமான நிலையத்தில் நிலம் எடுக்கிறாங்க போராட்டம் நாம் தமிழர் கட்சி நெய்வேலி நிலம் எடுக்கிறாங்க போராட்டம் நாம் தமிழர் கட்சி கடைகளை அகற்றாங்க போராட்டம் நாம் தமிழர் கட்சி கடற்கரை அபகரிக்கிறாங்க போராட்டம் நாம் தமிழர் கட்சி மகளிருக்கு கொடுமை நாம் தமிழர் கட்சி எல்லாவற்றிற்கும் நாம் தமிழர் கட்சி போராட வந்து நிற்கிது போராடாத ஒரு வாழ்க்கை தரம்ங்க ஒரே ஒரு அரசியல் அதிகாரத்தை தாங்கன்னு கேட்குறோம் இதை கொடுப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆயர்ரூவா ஆயர்ரூவா வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டிங்க என்ன மாறிடுச்சு வாழ்க்கை ஆயர்ரூவா இருந்தால் என்ன தஞ்சிடும் ஐநூறுரூவாய்க்கு ஒரு புடவ எடுக்கிறோம் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு புடவ எடுக்கிறோம் ஒரு தடவை துவைச்சா சாயம் போயிடும் அவ்வளோ தானே அஞ்சாண்டு கால வாழ்க்கை அவ்வளோ அரசியல் அதிகாரம் அவ்வளோ தானே உங்களுக்கான பங்கேற்பு நீங்கள் யார் என்றாவது புரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் பேசுகிறீங்க இந்த பகுதியில் சாதிய உணர்வுகள் அதிகம் ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு ஒரு மருத்துவமனைக்கு போறீங்க நான் படையாச்சி எனக்கு படையாட்சி ரத்தம் தான் வேணும் கேட்டதும் மட்டும் எந்த ரத்தமா இருந்தாலும் கொடுங்க அப்ப கலப்பு ஏற்படாதா

ஏதல் வெறி கொண்டு நிற்கணும் நீங்க உன் இனம் அழிகிறது உன் மொழி அழிகிறது உன் அரசியல் அதிகாரம் பரிவாகிறது நீங்க என்ன சாதி பார்த்து ஓட்டு போட்டுட்டீங்களா நான் பறையருக்கு ஓட்டு போட மாட்டேன் வன்னியர் வன்னியருக்கு ஓட்டு போட மாட்டேன் பறையர் நான் செட்டியாருக்கு ஓட்டு போட மாட்டேன் முதலியார் யாரு நினைச்சா ஐயா ஸ்டாலின் ஓட்டு போட்டீங்க யாரு நினைச்சு ஓட்டு போடிங்க நாங்க எங்க ஆளுகளுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவோம் உங்க ஆளுகள் அவரு எதற்கு அவருக்கு வாக்கு சொல்லி அது முதலமைச்சர் இருக்கிறதுலே உச்சபட்ச பதவி தமிழ்நாட்டில் எப்படி கொடுத்தீங்க உங்க சாதிக்காரர் கொடுத்தீங்களா உங்கள் மதத்துக்காரன் கொடுத்தீங்களா பந்தோம் மூணவங்க நாட்டை கொடுத்துட்டு உங்கள் வீட்டு பிள்ளைகளை தெருவில் வச்சு கத்த வச்சிருங்க இதுதான் உங்களுடைய அரசியல் அதிகாரமா உங்களுடைய பங்கேற்பா நாங்கள் வந்து இங்கே பேசுவது எதற்காக தெரியுமா உங்களுக்கும் சேர்த்து மாணக அரசியல் நீங்கள் இழந்த அரசியலை மீட்டு தருவதற்கான பிள்ளையா தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் நிற்கிறோம் கொஞ்சம் முற்று நோக்குங்க கவனிங்க எங்களை நாங்கள் என்ன பேசுகிற மாதிரி பாருங்கள் ஆனால் உனக்கு கல்லக்கொண்டி அடிக்க வரீங்க சேர தூக்கிட்டு அடிக்க வரீங்க சுகர் பேஷண்ட் வந்து பிபி பேஷண்ட் வந்து நீங்களே இதெல்லாம் பண்ணீங்கன்னா நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள் பச்சை மட்டையினுடைய தொடக்க மன்னன் சீமானினுடைய தம்பி தங்கச்சிகள் நீங்க பாட்டுக்கு வர்றீங்க பொசுக்கு நாங்க தள்ளி விட்டு கீழே வந்துட்டு வயசானவங்களை அடிச்சுட்டு பேர் எங்களுக்கா ஏன் இந்த வேலை நீங்க தேர்தல் பரப்புரை செய்யுங்க மக்களை பாருங்க பேசுங்க கருத்தியல சொல்லுங்க நான் இந்த திட்டத்தை கொடுத்துருக்கோம் எங்களுக்கு வாக்கு சொல்லுங்க பேசுங்க யாரும் கேட்க போறது கூட்டி கூட்டி கொண்டு போய் அடைச்சு அடைச்சு வச்சுக்கிறீங்க கேட்டா ஈரோடு ஃபார்முலா ஈரோட கொண்டு போய் வித்துரும் இந்த விக்கிரவாண்டி ஃபார்முலா விக்கிர வாண்டின்னு வைக்கிறது போல விக்கிர வண்டின்னு வச்சிருக்கலாம் உண்மையிலே வண்டி கட்டி போய் விற்று போல அப்படி தான் சாரசாரியா சாரசாரியா மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் சொன்ன மாதிரி எல்லாம் இன்னோவா கார் ஃபார்ச்சுனர் கார் நம்ம டியூவில் ஒரு கார் வாங்கினா கூட பெரும் பஞ்சாயத்து ஆக்கிறாங்கண்ணே பெரும் பஞ்சாயத்து ஆக்கிறாங்க ஏன்னா போயிட்டு இருந்தனே உணவகத்து வாசலில் ஒருத்தர் நிப்பாட்டி ஒரு படம் எடுத்துக்கணும்னு கேட்டார் அது அவர் கார் நான் அந்த காரை கவனிக்காமல் நின்றுவிட்டேனே அந்த கார் பதறி போயிட்டார் காளியம்மாலோட கார் இது அப்படின்னு எடுத்து போட்டாங்களா அவரு வண்டி போ ஆர்சி புக்குப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டே வண்டி எண்ணு திராண்டு போடுறார் மறுநாள் வண்டி யாருதுன்னு தெரில உள்ளே இருக்கிறவன் யாரும் தெரில வெளில இருக்கிறவன் யாரும் தெரிலும் தெரில ஆனாலும் ஆட்சி அதிகாரம் நான் என்ன பண்ணேன் மறுநாள் போய் ட்ரெயின் முன்னாடினு போட்ட எடுத்தேன் வந்தே பார்த்துன்னு நம்மளுதுன்னு சொல்லிவிட்டு போங்க மறுநாள் எங்கள் அண்ணன் ஃபோன் பண்ணி என்ன ஏத்தா செட்டு வாங்கியிருக்காம அண்ணனுக்கு ரெண்டு நாள் கூட பரப்புரைக்கு போயிட்டு வருவான் அவனை ஜெட்டு வரட்டும் சுத்தி சுத்தி விக்கிரவாணி நாங்க சுத்தமா இல்லையா பாருங்க ஏன் நாம் நம்ம கட்சி எல்லாம் கார் வாங்கப்படாதா சட்டு வாங்க முடியாதா இருந்து ஓடி வந்து பசுக்கு காசு இல்லாம திருட்டு ரயில் ஏறி வந்த கூட்டம் ரயில் ஏறி வந்த கூட்டம் நீங்க இன்னோவால போவீங்க ஆடில போவீங்க ரேஞ்ச் ரோவர்ல போவீங்க இந்த மண்ணுக்கு சொந்தக்காரியா ஆனா இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி வர்த்தகத்தை உலகத்துக்கு கடத்திய கண்ணகின் வாரிசுனா நான் போக கூடாதா நிலப்பரப்பு முழுமைக்கு மாற்ற தமிழனத்தின் பெருங்கூட்டத்தின் வாரிசு நாங்க என் பாட்டை முள்ளக்குடிக்கு தேர கொடுத்துட்டு அவன் போயிட்டான் இவங்க காரில் பவனி போறாங்க நாங்க நடந்தே போகணுமா ஒரு சோழனா போய் இதுக்காகவே ஆர்டர் போட்டிருக்கேன் என்ன தமிழ் தேசியவாதிகள் சோழனா போய் மாட்டிட்டு போகணுமாமே ஷூ போடக்கூடாது செருப்பு போடக்கூடாது காலில் ஒரு கட்டையை மாட்டிக்கிட்டு அப்படி போகணுமா பஞ்சமுளைக்கு வந்த நீங்கள்லாம் இந்த மண்ணில் வாழ்வீங்க உங்களுக்கு நிலத்தை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து ஆட்சியை கொடுத்து எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு நாங்கள் ஏழைகளாக தெரியணும் எடுத்து தான் போடுறீங்க அது சொந்தக்காரா இல்லையான்னு பார்த்துன்னா போடணும்ல அடுத்தவங்கார்கா சொன்னால் அவன் ஏன் மேலே கேஸ் போடவா அதில் ஒருத்தர் எழுதுறார் சக்தி மசாலாவில் இருந்து காளியம்மாளுக்கு மாதம் தோறும் ரெண்டு கோடி ரூபா வருமானம் வருது அவன் சம்பாதிக்கிறதே எவ்வளோதான் இருக்கும் போல ரெண்டு கோடி ரூபாய் ஏதாச்சும் ஒரு கோடியை கொடுங்கப்பா தெரு கோடியில் நிற்கிறானா ஏதாச்சும் ஒரு கோடியை கொடுங்க விமர்சனங்களை அள்ளி வீசினீங்க ஆனாலும் நாங்கள் மக்கள் களத்தில் நிக்கிறோம் என்ன காரணம் தெரியுமா எங்கள் மக்கள் நாங்கள் மட்டும்தான் இந்த நிலத்தை காப்பாற்ற முடியும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தமிழனுடைய வரலாற்றை தடுத்து விட முடியும் மறைத்து விட முடியும் என்று கங்கணம் கட்டி கொண்டு திருந்த ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்கும் மிகப்பெரிய புலியின் சொப்பனமாக அதே புலிக்கொடியை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இதே மண்ணில் ஒருவன் பறக்க விட்டு என்றால் தமிழனுடைய அறம் வாழ்வாங்கு வாழும் அந்த தமிழனுடைய அறத்தை தமிழ்நாட்டு ஆட்சி அதிகாரத்தையும் பார்க்க வேண்டும் என்றால் எங்கள் அண்ணன் சந்தமுடன் சீமான் அதிகாரத்தில் அமர வேண்டும் அதனுடைய சாம்பிளாக அதனுடைய மாடலாக ட்ரெய்லராக என் தங்கச்சி அபிநயாவுக்கு மைக்கு சின்னத்தில் வாக்குஸ் செலுத்துங்க வாக்கு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கு ரெட்டல் அடிக்கல அதனால ரெட்டையில் இருக்கக்கூடிய ரெண்டாவது பொத்தான ஒரு அழுத்த அழுத்திட்டு வாங்க வேலை செய்த பாருங்களேன் தேர்தல் ஆனா ஏதாச்சும் பண்ணி வச்சிருப்பா இந்த மைக் வந்து ஒழுகா வேலை செய்தா அப்படி ஒருவா டச் பண்ணி பாருங்க இது அமுக்குனா நம்ம பேசுறது கேட்குமானது பாருங்களேன் உங்க குரல் கட்டாயம் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் அபிநயா வழியாக கேட்கும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அழ மைக் டெஸ்டிங் கொண்டது ஆளோ மைக் ஆஹ் என்ன செய்தது நமக்கு என்ன கேள்விகள் கேட்பது எது நீ என்ன செய்தா என்ன நினைத்தான நன்மை உனக்கு